நம்ம கண்ணு முன்னால் நமக்கு ஒரு மூணு வகையான அரசியல் இருக்கும். ஒன்று, மக்களுடைய தேவைகளை அறிந்து மக்களுடைய எண்ண ஓட்டங்களை சரியாக புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற வகையிலாக ஒரு ப்ராக்ரஸிவான அரசியலை கொடுக்குறோம். மக்கள் எதிர்பார்க்குற மாதிரியான, மக்கள் எளிமையாக சுகபோகமாக வாழ்வதற்கு ஏற்ற வகையிலான ஒரு அரசை, ஒரு நிர்வாக முறையை நாங்கள் தர்றோம் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்து பேசக்கூடிய ஒரு ப்ராக்ரஸிவ் அப்படிங்கிற பேரில் நடக்கக்கூடிய முற்போக்கு வளர்ச்சி அப்படிங்கிற பேரில் நடக்கக்கூடிய ஒரு அரசியல். இரண்டாவது, நாம் சுரண்டப்படுறோம், நமது உரிமை எல்லாமே பறிக்கப்படுது, இந்த அதிகார வர்க்கத்துக்கு எதிராக நம்ம போராடணும், இந்த கட்டமைப்புக்கு எதிராக நம்ம போராடி நம்முடைய உரிமைகளை நாம் மீட்டெடுக்கணும், நம்முடைய வாழ்வாதாரத்தை, நம்முடைய எதிர்காலத்தை, நம்முடைய பாரம்பரிய வாழ்வை, நம் வளங்களை எல்லாம் பாதுகாக்கணும், அதை அப்படியே அடுத்த தலைமுறை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோட அந்த வல்லாதிக்க சக்திகளுக்கு எதிராக ஆயுதங்களை ஏந்தி தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு அரசியல். இதை புரட்சி அரசியல் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இரண்டாவதா நான் சொன்ன தற்சார்பு அடிப்படையிலான புரட்சி அரசியல் இருக்குல்ல, இந்த இருக்கிற கட்டமைப்புக்குள்ளேயே இந்த அரசியலை பண்ணுவோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த கட்டமைப்புக்குள்ள, இந்த தேசிய கட்டமைப்புக்குள்ள, மாநில கட்டமைப்புக்குள்ளேயே இந்த அரசியலை நம்ம பண்ணலாம். இதன் மூலமாக நம்ம வந்து ஒரு பெரிய மாற்றத்தை இந்த சமூகத்துக்குள்ள கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனைவாதமான விஷயங்களை பேசி மக்களுடைய எண்ண ஓட்டம் ஒன்று இருக்கும்ல, மக்கள் ஒரு பார்வையில் இருப்பாங்க. இந்த எண்ண ஓட்டங்களுக்கு எதிராக கற்பனைவாதமான ஒரு விஷயங்களை பேசுவாங்க. இது வந்து பெரும்பான்மையான மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத, அதை அடாப்ட் ஆக முடியுமான்னு யோசிக்க கூட முடியாத ஒரு சூழல்ல இந்த அரசியல் இருக்கும். இந்த அரசியல் தான் சீமான் இங்கே பேசிட்டு இருக்காரு.